நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னம்மா இது?
ஏதோ முடி மாதிரி இருக்கே.
ஏதோ நாய் பூனையோட முடி மாதிரி இருக்கு.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தெரியுது. ஆனா இது எப்படிமா இங்க வந்தது? ஆ, புரிஞ்சிடுச்சு. பூனையோ நாயோ வீட்டுக்குள்ள புகுந்திருக்கணும். நானும் கவனிச்சுட்டே இருக்கேன், நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆ, பாலா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு வீட்டு பூரா தேடி பாருப்பா. போப்பா.
ஆ, அதோ போறேம்மா. நான் போறேம்மா, இதோ போறேன், இப்பவே போறேம்மா.
சரி சரி, சீக்கிரம் போ. எதையாவது பார்த்தனா என்கிட்ட சொல்லு.
சரிங்கம்மா.
என்னவா இருக்கும்னு தெரியலையே.
என்னாச்சு உங்களுக்கு?
அட, இந்த ரூம் நீ சுத்தம் பண்ணது போதும், குடு. மீதியை நான் பாத்துக்கிறேன், நீ போ. அந்த ரூமையும் சுத்தம் பண்ண வேண்டியிருக்குல்ல, நீ போய் அதை பாரு. நான் இங்க பெருக்கிட்டு கதவை சாத்திட்டு வந்துடுறேன். அப்பதான் பூனை எலியெல்லாம் உள்ள வராது, ஏன் நாய் கூட உள்ள வராது. ஆ, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இப்போது என்ன மன்னிக்கலாம்ல? இன்னமும் உனக்கு என் மேல கோவம்? ஸ்வீட் ஹார்ட், என் முகத்தை பாரு.
ஹாய் மோகன்.
Hey hi.
என்னடா இது, உனக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
By the way, meet my wife Nandini. Nandini, இவர் மிஸ்டர் கண்ணா, அவரோட மிஸ்ஸஸ்.
என்ன மோகன் இவ்வளவு லேட்டா பார்ட்டிக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்க, வாங்க.
வா.
மாப்பிள்ள வந்து நந்தினியை கூட்டிட்டு போனது நல்லதா போச்சு. ஏன்னா அவ எங்கேயுமே போகாம என் கூடவே இருக்கிறா. வா வா வா
வா வா வா வா. வெளியில போறீங்களாமா?
ம், ஆமா ஆண்டி, நாங்க மியூசியம் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நாங்களும் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். போலாமாக்கா?
ஆ,
அப்ப நாங்க போயிட்டு வந்துடுறோம். டாடா.
அப்புறம் பாலெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா கார்த்திக் தான் ரொம்ப பிஸியா இருக்கான். அட, கரெக்ட் டைம்க்கு வந்துட்டான். வா கார்த்திக், எல்லாரும் மியூசியம் பார்க்க போயிட்டு வரலாம்.
இல்லடா, நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
ஆமாண்டா, அது மட்டும் இல்லாம அதுல உனக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது.
ஏன்?
வீட்ல யாருமே இல்ல, பெரியவங்களும் இல்ல, கெஸ்ட் நாங்களும் வெளியே கிளம்புறோம். இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்குமா? இப்பதான் புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் மனசு விட்டு தனியா பேசிக்க முடியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அப்படிலாம் எதுவும் இல்ல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி சரி, வா சாக்ஷி. இவனுக்கு என்ன வேலைன்னு எனக்கு தெரியும். நீங்க இங்கேயே இருங்க, நாங்க ரொம்ப லேட்டா தான் வருவோம். வாமா.
பாய்
பாய்.
ம், வீடு திடீர்னு எவ்வளோ சைலண்ட் ஆயிடுச்சு பாத்தியா?
ம், குழந்தைங்க கிளம்பி போயிட்டாங்கல்ல, அதான் வெறிச்சோடி இருக்கு.
ஆ, குழந்தைங்க வந்ததுலேருந்து ஒரே கலாட்டாவா இருக்கு.
ம்.
இப்போ நாம நம்ம ரூம்ல போய் இருக்கலாம். நீ எனக்கு சூடா டீ போட்டு கொடுக்குறியா? அப்படியே பக்கோடாவும் செய், சேர்ந்து சாப்பிடலாம். அப்புறம் அர்ச்சனா அக்கா எங்க?
அவங்களா, மோகன் வந்திருந்தாரு, அக்காவை கூட பார்ட்டி கூட்டு போயிருக்காரு.
வெரி குட், மோகன் எல்லாத்தையும் பார்த்துப்பான்.
நான் போய் டீ கொண்டு வரேன்.
மிஸ்டர் மோகன், நாங்கெல்லாம் கப்பல் கேம் விளையாடுறோம். புருஷன் பொண்டாட்டி ஒன்னா சேர்ந்து. வாங்க, நீங்களும் உங்க வைஃபோட இந்த விளையாட்டை விளையாடலாம்.
ஒண்ணு பண்ணுங்க, நீங்களே விளையாடுங்க, நான் இங்க வெயிட் பண்றேன். எனக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
அட்லீஸ்ட் நீங்க மட்டுமாவது விளையாடுங்களா?
ஆ ஆமா, ப்ளீஸ் வாங்க.
கம் ஆன் மோகன், வாங்க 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 மோகன்,
வாடா மோகன்,
வாங்க போலாம்.
வாங்க மோகன், சொன்னா கேளுங்க.
இல்ல
ப்ளீஸ்
வா சீக்கிரமா.
மோகன் நீங்க போங்க, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஹாய். Ah, it's okay. வேணாம்.
சரிடா, இன்னும் அஜய் மட்டும் தான் வரணும், அப்புறமா கேம் ஆரம்பிக்கலாம்.
ஆ, நிச்சயமா விளையாடலாம்.
ஆமா மோகன், உங்களோட லவ் மேரேஜா?
ஆமா, என் ஒய்ஃப்க்கு என்கிட்ட என்ன பிடிச்சி போச்சுன்னு தெரியாம நானே குழம்பிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன். ம், அவங்க ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அழகா கவிதை எழுதுவாங்க தெரியுமா? உண்மையை சொல்லணும்னா அவங்க திறமைக்கு முன்னாடி நான்லாம் ஒண்ணுமே கிடையாது.
உங்க திறமை உங்களுக்கே தெரியல, நீங்க அவங்களுக்கு நிழலா இருக்கீங்க.
இல்லையா பின்ன? இல்லைன்னா இந்த காலத்துல யாராவது குறைய பெரிய விஷயமா எடுத்துக்காம கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
ஆனா உண்மையை சொல்லணும்னா நான் அவங்களுக்கு நிழலா இல்லை, அவங்க தான் எனக்கு நிழலா இருக்காங்க.
வந்தனா அண்ணி சொல்லியிருக்காங்க, பால் சூடா இருக்கக்கூடாது, சில்லுன்னு இருக்கக்கூடாதுன்னு. நாய்க்குட்டி சார், நீங்க கோச்சிக்காதீங்க, நீங்க குடிக்கிறதுக்கு இப்ப நான் பால் கொண்டு வரேன்.
கையில என்னடா வச்சிருக்க?
ஒண்ணும் இல்ல பாட்டி.
பார்க்கதான் நான் அப்பாவி, ஆனா நான் அப்பாவி கிடையாது. கையில என்ன வச்சிருக்கேன்னு காட்டு.
அது
பாலை திருடி குடிக்கிறியா?
இல்ல பாட்டி, இது எனக்காக இல்ல பாட்டி.
பின்ன யாருக்குடா இந்த பாலை கொண்டு போயிட்டு இருக்க?
அது
இப்பதான் தெரியுது வீட்டுல அடிக்கடி பால் ஏன் தீந்து போகுதுன்னு. இப்படி திருட்டு பால் குடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அது பாட்டி, இல்ல பாட்டி, அது வந்து
பேசாத. நான் உன்னை இன்னைக்கு கையும் களவுமா புடிச்சிட்டேன். உன்னை எல்லாரும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க.
உன் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நீ பண்ண காரியம் என்ன? இந்த வீட்டுல திருட்டுத்தனமா என்னென்னவோ நடக்குது, எல்லாம் எனக்கு தெரியும். ஒருத்தர் விடாம எல்லாரும் என்னென்ன பண்றேன் பாரு.
ம்.
வாவ், டீ ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் ரிலாக்ஸா இருக்கு. என்னாச்சு?
என்ன இப்பதான் போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க?
ஒண்ணுல, திடீர்னு சாக்ஷிக்கு வயித்தவலி வந்துருச்சு. அதான் நேரா நாங்க டாக்டர் கிட்ட போயிட்டோம்.
என்ன
என்னாச்சு?
உட்காருங்க உட்காருங்க. நீங்க வாடா, இங்க வா, இங்க உட்காரு, உட்காந்துக்கோ.
இங்க வாங்க செல்லம்.
உட்காருங்க கார்த்திக்.
ஆ,
என்னாச்சு?
இவளுக்கு அப்பண்டிஸா இருக்கலான்னு டாக்டர் சந்தேகப்படுறாரு.
அப்படியா? அதுக்கு டாக்டர் ஏதாவது மருந்து கொடுத்தாங்களா?
இல்ல, மருந்து எதுவும் கொடுக்கல. ஒரு நைட் பூரா அப்சர்வேஷன்ல இருக்கணுமா.
டாக்டர் தான் உங்களை அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாருல்ல, அப்புறம் ஏன் நீங்க வீட்டுக்கு வந்தீங்க? அட்மிட் பண்ணிருக்கலாமே.
அதுக்கு இல்ல, குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நான் எப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக முடியும்? இவன் ரொம்ப சின்ன குழந்தை வேற. ஹாஸ்பிட்டல்ல குழந்தைங்கள வேற அலோ பண்ண மாட்டாங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிடும்ல.
நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, குழந்தைங்களை இங்க எங்க கிட்ட விட்டுட்டு போங்க.
ஆமாண்டா, குழந்தைங்களை நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ வேண்டாம்டா, ரொம்ப சின்ன குழந்தைங்க, நீங்க எப்படி சமாளிப்பீங்க?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இது பாருங்க, இப்ப இவங்க போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறது தான் ரொம்ப முக்கியம்.
இல்ல, தேவையில்லாம உங்களுக்கு தான் தொந்தரவாயிடும். அதான்.
இது பாருங்க, தொந்தரவெல்லாம் ஒண்ணும் இல்ல, குழந்தைங்களை நாங்க பாத்துக்கிறோம். கொடுங்க.
ம்,
நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சரி, நாங்க கிளம்புறோம். டாக்டர் கிட்ட நாங்க பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றோம் கார்த்திக்.
ஓகே,
ம்,
லவ்லி,
வாடா வா.
இங்க வாங்க வாங்க வாங்க.
ம், ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
வரோம்.
ஆ.
சரி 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 சரி, அழாதீங்க. வந்து இப்படி உட்காருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பலனா,
சொல்லுங்க வந்தனா அண்ணி.
பலனா, நீங்க பாட்டி முன்னாடியாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம்ல.
எனக்கு எப்படி தெரியும் வந்தனா அண்ணி, திடீர்னு வந்து பாட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க.
அட கடவுளே,
இப்ப என்ன பண்றது வந்தனா அண்ணி?
அதான் பாட்டி சொல்லிட்டாங்களே எல்லாரையும் ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்கன்னு.
ஆனா வந்தனா அண்ணி, ஏற்கனவே எனக்கு பயங்கரமா திட்டு விழுந்துருச்சு.
I'm sorry பாலானா, என்னால உங்களுக்கு எவ்வளவு தேவையில்லாத பிரச்சனைங்க. பாட்டி அம்மா வேற இப்ப அதை துரத்தி விட்டுருவாங்க.
ஆனா வந்தனா நீ, நான் தான் பாலை திருடி குடிச்சிட்டேன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதையே துரத்த போறாங்க. அவங்க வீட்டை விட்டு என்னதானே துரத்துவாங்க.
ஆனா பால் நாய்க்குட்டிக்காக தானே?
இல்ல வந்தனா நீ, பாட்டி அந்த பாலை எனக்காக தான் நான் எடுத்துட்டு போறேன்னு நினைச்சாங்க.
ஓ, அப்ப பாட்டி அதுக்கு தான் உங்களை திட்டினாங்களா?
ஆ, நாய்க்குட்டி ரூம்ல தானே இருக்கு.
அப்படியா? Thank you பாலானா, நீங்க நாய்க்குட்டிய காப்பாத்திட்டீங்க. நான் என்னமோ பாட்டி நாய்க்குட்டிய பாத்துட்டாங்கன்னு நினைச்சேன். Thank God.
ஆனா வந்தனா நீ, ரூம்ல அம்மா நாய்க்குட்டியோட முடிய பாத்துட்டாங்க. அத பாத்துட்டு அவங்க வீட்டுக்குள்ள நாயோ பூனையோ வந்திருக்குன்னாங்க. அது எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்க சொன்னாங்க. வந்தனா நீ, என்னால அம்மா கிட்ட மட்டும் போய் சொல்ல முடியாது நீ.
சரிங்க பாலானா, நீங்க இனிமே பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம். இனிமே அந்த நாய்க்குட்டிய நாங்களே பாத்துக்கிறோம். நீங்க கவலைப்படாம இருங்க.
சரி வந்தனா நீ, ரொம்ப நன்றி.
என்ன செல்லம், நல்லா இருக்குல்ல?
அக்கா, அக்கா, என்னாச்சு?
அக்கா, இப்ப எதுக்காக அழறீங்க? என்னாச்சுக்கா? மோகன் எங்க?
அது நான் தனியா வந்துட்டேன்.
என்ன? ஆனா
அக்கா மோகன்
என்னாச்சு?
மோகன் தான் கால் பண்றான்.
அழாதீங்க,
மோகன், நீ எங்க இருக்க?
ஏய் கார்த்திக், நந்தினி அங்க வந்தாங்களடா?
ஆமாண்டா, அக்கா இங்கதான் இருக்காங்க. அவங்க ஒரு நிமிஷம்.
நீங்க வாங்கக்கா, வந்து உட்காருங்க. முதல்ல அழுகைய நிறுத்துங்க.
அங்க என்னடா ஆச்சு மோகன்?
கார்த்திக், என்னன்னா புரியல.
ஐ மீன், அங்க ஏதாவது பிரச்சனையாச்சா?
இல்லையே, ஏன்?
அக்கா அழுதுட்டே வந்தாங்க.
என்ன?
ஆமா.
ஆனா எதுக்கு
தெரியலடா, எங்க கிட்டே சொல்ல. அங்க ஏதாவது நடந்திருக்கணும்டா.
ஏய் ஏய் இல்லடா, இங்கிருந்து ஏன் சொல்லாம கொள்ளாம போனான்னு எனக்கு புரியல கார்த்திக்.
மோகன், எனக்கு தெளிவா சொல்லு, அங்க என்ன நடந்தது?
ஏய் கார்த்திக், எனக்கே என்னாச்சுன்னு புரியலன்னு சொல்றேன். நாங்க பார்ட்டிக்கு வந்திருந்தோம், எல்லாம் ஒழுங்கா தான் போயிட்டு இருந்தது. நான் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் பேசுறதுக்காக அப்படியே சைட்ல எழுந்து போனேன். அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தா அவளை காணோம். என்கிட்ட வாஷ்ரூம் போறேன்னு சொல்லிட்டு போனா. அதுக்கப்புறம் வந்து பார்க்கறேன் அவளை காணோம்.
மோகன் இப்பதான்க்கா என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். அங்க அப்படி என்னக்கா நடந்தது? அவனுக்கு நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னே புரியலையாங்க்கா. ரொம்ப டென்ஷனா இருக்கான். ஐயோ லவ்லி.
ஆமாக்கா, நீங்க ஒரு தடவை அவர்கிட்ட பேசுங்க.
சாரி அர்ச்சனா, நான் தேவையில்லாம உங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்குறேன்ல. நீங்க குழந்தைங்கள பாத்துக்கோங்க, நான் ரூம்க்கு போறேன்.
ஐயோ இல்லக்கா, நீங்க இங்கே இருங்க.
இல்ல பரவாயில்ல.
கோகுல், கொஞ்சமாவது பால் குடிடா, கொஞ்சம்.
அனுஜ் கால் பண்றான். ஹலோ,
குழந்தைங்க நல்லா இருக்காங்களா?
குழந்தைங்கெல்லாம் நல்லா தாண்டா இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லுடா.
டாக்டர் அர்ஜென்ட்டா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆ, டாக்டர் மருந்து கொடுத்திருக்காரு. ராத்திரி இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? நாங்க வந்துடுறோம்.
சரிடா, நீங்க நேரா வீட்டுக்கு வந்துருங்க. அப்புறம் குழந்தைங்களை பத்தி கவலையப்பட வேண்டாம், அவங்க நல்லா இருக்காங்க.
சாரிடா, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்.
அனுஜ், நீ ஏன் இப்படி பேசுற? நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க. ஓகே, பாய்.
ஓகேடா, பை.
அச்சோ,
என்னாச்சுமா?
தெரியலம்மா, குழந்தை அழுதுகிட்டே இருக்கான்.
பசிக்குதோ என்னமோ பாவம்.
ஆமாமா.
குழந்தைய குடுமா, நான் பாக்குறேன்.
ம்.
என்னம்மா?
வா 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 வா. என்னடி செல்லம், என்னாச்சு?
ஐயோ பெரியம்மா, நீங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பசிக்குதா?
பரவாயில்லம்மா, இவளுக்கு லட்டு கொடு, கூட்டிட்டு போ.
வா லவ்லி. ம், வா, நான் உனக்கு லட்டு கொடுக்கறேன்.
கார்த்திக், பாத்தியா, குழந்தை அமைதியாயிட்டா. இனிமே தூங்கிடுவா. நீ இவனை மேல கூட்டிட்டு போ. நீயும் இவன் கூடவே கொஞ்ச நேரம் படுத்துக்கோ. நீ ரொம்ப சோர்வா இருக்க.
கொடுங்கம்மா. செல்லம், வாங்க வாங்க வாங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ம்.
ம் ம்
கார்த்திக்,
நானும் அப்படியே தூங்கிட்டேம்மா. Thank you.
Karthik, உன்னை பார்க்க அனுஜும் சாட்சியும் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிளம்ப போறாங்களா?
வந்துட்டீங்களா? இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்ப பரவாயில்ல.
உட்காருங்க.
டாக்டர் இவர் நிலைமையை பார்த்துட்டு உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதனால ராத்திரியே நாங்க கிளம்புறோம்.
இல்லடா, காலையில கிளம்பலாமே.
இல்ல, மும்பையில இருக்கிற டாக்டர்கிட்ட பேசிட்டேன். இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சது நல்லதாயிடுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சரி, டிக்கெட்ஸ்?
ஆன்லைன்ல புக் பண்ணிட்டேன்.
ஆ,
நாங்க போய் ரெடி ஆகுறோம்.
ஓகேடா.
உடம்பு சரியில்லை பாவம். இல்லைன்னா உங்களை இவ்வளவு சீக்கிரம் போக நாங்க விட மாட்டோம்.
இந்த ரெண்டு நாளா எங்களை எவ்வளவு அன்பா பாத்துக்கிட்டீங்க. குடும்பத்தை விட்டு பிரியற மாதிரி இருக்கு.
உங்களுக்கெல்லாம் நாங்க ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
குடும்பம்னு சொல்லிட்டு தொந்தரவுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்க போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்க போகுது. வீடே ரொம்ப வெறிச்சோடி போயிடும்.
ரெண்டு நாள் எவ்வளவு கலகலன்னு இருந்தது.
சாக்ஷி, நீ இப்படி படுத்துக்கோமா. கார்த்திகா அனுஜம் எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்க.
இல்ல இல்ல ஆண்டி, நாங்க பாத்துக்கிறோம்.
அனுஜ் வா, அர்ச்சனா நீ வா.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நல்லா இருமா.
கிளம்ப தயாராயாச்சா?
ஆமாக்கா, கிளம்பிக்கிட்டே இருக்கோம்.
நீ எப்ப வந்த நந்தினி? பார்ட்டி எல்லாம் முடிஞ்சு போச்சாமா?
முடிஞ்சிருச்சுமா.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சந்தோஷமா இருமா, நல்லா இருக்கணும்.
பெரியம்மா, எதுக்கு இதெல்லாம்? ஏற்கனவே நீங்க நிறைய பண்ணிட்டீங்க. நீங்க ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும்.
அது எப்பவும் இருக்கும்பா. இது உனக்காக தாம்மா, வாங்கிக்கோ. நேரம் கிடைக்கல, அதனால தாம்மா. நல்லாரு நல்லாரு.
லவ்லி, இந்த சாக்லேட் உனக்கு. உடம்ப பாத்துக்கோங்க.
நீங்களும் தான்.
லவ்லி, இங்க வா, இங்க வா. அழகான இந்த பொம்மை எங்க அழகான பொம்மை லவ்லி குட்டிக்கு. இந்தா.
Thank you.
அச்சச்சோ.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டோம்ல.
நிச்சயமா இல்ல. நீங்க ஊருக்கு போய் உங்க உடம்பு பாத்துக்கோங்க. சீக்கிரமே நீங்க குணமாயிடுவீங்க.
வா அனுஜ், திடீர்னு உன்னோட ட்ரிப் பிளான் குறைஞ்சு போச்சு.
ஆமாண்டா, நீங்கெல்லாம் அவசியம் மும்பைக்கு வரணும்.
ஆமாப்பா, நாங்க வருவோம். எல்லாம் அந்த ஆண்டவனோட அருள்.
சரி வா, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
வேணாண்டா, அதான் டிரைவர் இருக்கார்ல. அதுவும் இல்லாம ஏர்போர்ட்டுக்கு நேரா போயிடுவோம், டைம் இருக்காது. அப்ப நாங்க கிளம்புறோம். வரேன் ஆண்டி.
போயிட்டு
வாங்க.
வாமா.
Bye
Bye bye lovely. Bye
bye.
<laughs>